அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அஹூது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஆமா வ மின் குல்லி ஐனின் லாமா. புனிதமான ஒரு வெள்ளிக்கிழமை என்பது நம்மை விட்டு சிறிது சிறிதாக சென்று கொண்டிருக்கிறது. ரஜப் மாதத்திற்கு என்ன சிறப்பு இருக்கிறதோ அதே சிறப்பு தான் இந்த வெள்ளிக்கிழமையில். அப்போ இரண்டும் சேர்ந்த ஒரு சிறப்பு அடைந்த ஒரு தினத்தில் தான் நாம் இப்பொழுது இருக்கின்றோம். இந்த வெள்ளிக்கிழமையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேல் தாராளமாக சலவாத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். தாராளமாக அதிகப்படுத்துங்கள். அதாவது பல வகையான சலவாத் உண்டு. இப்ராஹிமிய சலவாத், அப்படி சின்ன சலவாத்திலிருந்து பெரிய சலவாத்துகள் உண்டு. அதிலிருந்து அதிக மகத்துவம் கொண்ட சிறப்பு நிறைந்த அற்புதம் நிறைந்த சீக்கிரம் கடன் அடையவும் நிறைய ஆசைகள் பூர்த்தி ஆகுவதற்கு மகான்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு சலவாத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன் இன்ஷா அல்லாஹ். ரஜப் மாதத்தில் வெள்ளிக்கிழமை என்பதாலேயே இந்த ஒரு நாளிற்கு அதிக சிறப்பும் மகத்துவமும் நிறைந்த ஒரு தினமாகும். இந்த புனிதமான ரஜப் மாதத்தில் அல்லாஹு தாலா நாம் ஒவ்வொருவருக்கும் அதிக பரக்கத்தும் அதிக ரஹமத்தும் அதிக அருளையும் பொழிவானாக. ஆமீன். நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும், சின்ன அமலுக்கும் பெரிய அமலுக்கும் அல்லாஹு தாலா இரட்டிப்பான பிரதிபலனை தருவானாக. ஆமீன். நாம் இப்போது இருக்கின்ற இந்த ரஜபிலும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷோபானிலும் சரி, ரமலானிலும் சரி, இறைவன் வைத்திருக்கும் எல்லா அருளையும் நாம் பெற்று எல்லா அமல்களையும் செய்து இறைவனிடத்திலிருந்து நன்மையை வாங்குவோம். ஆமீன். பல அற்புதங்கள் நிறைந்த தினத்தில் இருக்கின்றோம். நமது தேவைகளையும் கவலைகளையும் இறைவனிடத்தில் கூறி நமக்கு தேவை இருந்தால் அதை நிறைவேற்றி எடுக்க வேண்டிய நல்ல ஒரு மாதமும் நல்ல ஒரு தினத்திலும் நாம் இருக்கின்றோம். இந்த ரஜபில் ஒவ்வொரு தினமும் விலை மதிப்புள்ளதாகும். ஒவ்வொரு தினத்திற்குமே தனி சிறப்புண்டு. ரஜபில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் சிறியது பெரியது என்று அல்லாஹு தாலா பிரதிபலனை அதிகரித்து தருவான். இந்த ரஜபுடைய ஒரு வெள்ளிக்கிழமை என்பது நம்மை விட்டு சிறிது சிறிதாக சென்று கொண்டே இருக்கிறது. அதிக மகத்துவம் நிறைந்த நாட்களாகும். ஒவ்வொரு மோமினும் புரிந்து கொள்ள ஒரு விஷயம், ரஜப் மாதத்திலும் ஷபானிலும் ரமலானிலும் வெள்ளிக்கிழமை என்பது அதில் சிறப்பை சொல்ல அளவில்லாதது. மற்ற மாதங்களில் வெள்ளிக்கிழமையிலும் அதற்குள்ள சிறப்புண்டு. அப்போ நாம் இருக்கக்கூடிய இந்த ரஜப் மாதத்தின் வெள்ளிக்கிழமையில் எவ்வளவு சிறப்பு நிறைந்திருக்கிறது என்று இப்போ உங்கள் ஒவ்வொரு மோமினுக்கும் புரிந்திருக்கும். காரணம், செய்யுதுல் ஐயாம், நாட்களின் தலைவன் என்றுதான் இந்த வெள்ளிக்கிழமை நமக்கு அறியப்படுகிறது. இதிலிருந்தே இதனுடைய சிறப்பை நாம் அறிந்து கொள்ளலாம். இன்னி சொல்ல வேண்டிய தேவையில்லை. எங்கு போனாலும் சரி, எல்லாவற்றிற்கும் ஒரு தலைவன் இருப்பான். அந்த தலைவனுடைய சிறப்பு என்ன? அடுத்தவர்களை விடையும் அவன் எல்லாவற்றிலும் சிறந்தவனாக இருப்பான். அந்த வகையில்தான் இந்த செய்யுதுல் ஐயாம் என்ற பெயர் கொண்ட வெள்ளிக்கிழமை எவ்வளவு அற்புதம் என்று இதிலிருந்து உங்களுக்கு புரிய முடியும். ஒவ்வொரு மோமீனுக்கும் ரஜபுடைய வெள்ளிக்கிழமை வந்தவுடனே குடும்பத்தில் ஒரு பிரிந்திருக்கும் ஒரு நபர் வரும்போது என்ன உணர்வோ அந்த உணர்வு வர வேண்டும். அதை அவன் அனுபவிக்க வேண்டும். நாம் எல்லாருமே ஒன்றாக சேர்வதுதான் இந்த வெள்ளிக்கிழமையில் ஜுமா என்பது. அல்லாஹு தாலா ஹிஜாபத்து வழங்கக்கூடிய ஒரு தினத்தில் தான் இந்த வெள்ளிக்கிழமை இருக்கிறது. அதிகமாக ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய ஒரு தினம். இன்றைய தினத்தில் நாம் ஏதாவது ஒரு அமல் தொடங்கினால் அந்த அமலுக்கு அல்லாஹு தாலா இரட்டிப்பான பிரதிபலனை வழங்குவான். நாம் ஒவ்வொருவரும் துவாவை அதிகப்படுத்த வேண்டும். எந்த அளவிற்கு அதிகப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு நாம் அதிகப்படுத்த வேண்டும். இன்றைய தினத்திலிருந்து கிடையாது, இந்த மாதத்திலேயே நாம் ஓத வேண்டிய ஒரு துவா இருக்கிறது.
ஆனால் இந்த மாதிரிப்பட்ட சிறப்பு மிகுந்த நாட்களில் அந்த துவாவை அதிகமாக நாம் ஓத வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபின் வ ஷாபான் வ பல்லிஅனா ரமலான். இந்த பிரார்த்தனையை ரஜபு 1லிருந்து ரஜபு முழுவதுமாக நீங்க ஓத வேண்டும். முக்கியமாக புனிதமாக்கப்பட்ட இன்னைக்குள்ள நாள்ல குறைந்தது 3 முறையாவது ஓதிக்கொள்ளுங்கள். இனி அடுத்தது தீ வேகத்தில் பதில் தரக்கூடிய ஒரு சலவாத்தை பற்றி பார்ப்போம். தீ வேகத்தில் பதில் தரக்கூடிய சலவாத்துன்னு சொன்ன உடனே உங்கள் எல்லாருக்குமே புரிந்திருக்கும் எந்த சலவாத் என்று. இந்த சலவாத்தை ஓதக்கூடிய அந்த அடியானுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரி, தீ வேகத்தில் அந்த கடனெல்லாம் உங்களுக்கு அடைந்து கிடைக்கும். எவ்வளவு பெரிய கடனையும் ரப்பு அடைத்து தருவான். எவ்வளவு பெரிய ஹாஜத் இருந்தாலும் அந்த ஒரு ஹாஜத்தை அல்லாஹு தாலா சீக்கிரம் அதை நிறைவேற்றி கொடுப்பான். அளவில்லாத ஆசைகள் இருக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும். அதில் உள்ள ஒரு ஆசைதான் இந்த கடன் வந்து வெளியே போக முடியாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கடன் ஒன்று அடைந்து கிடைப்பது என்பது. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். அவர்களிடத்தில் ஒரு நம்பிக்கை வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே நாம் ஒரு மூமினாக முடியும். அல்லாஹ்வை மட்டும் நம்புவதால் நாம் ஒரு மூமின் ஆகிவிட முடியாது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் நமக்கு பாசமும் அன்பும் நம்பிக்கையும் இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் அதிகமான தேவைகள் உள்ளவர்கள் தான். எந்த ஒரு தேவையும் நமக்கு தீ வேகத்தில் பூர்த்தி செய்து தரக்கூடிய சலவாத் ஆகும் இது. இந்த ஒரு சலவாத்தை வெள்ளிக்கிழமையில் இன்றைய தினத்தில் 100 தடவை நீங்க ஓதுங்கள். இனி 100 தடவை ஓதுவதற்கு அதிக நேரம் ஒன்று ஆகாது. எவ்வளவு பெரிய ஒரு ஹாஜத் இருந்தாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறி கிடைக்கும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிறப்பை அவங்களுடைய அற்புதங்களையும் பற்றி தெரியும் போதே சலவாத் என்பது எந்த அளவிற்கு சிறப்பானது என்பது நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள முடியும். இனி நான் சொல்ல போறது, நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேல் 1000 சலவாத்தை நேர்ச்சியாக வைத்து ஓதுங்கள், அல்லது 1,00,000 சலவாத்தை நீங்கள் நேர்ச்சியாக வைத்து ஓதிக்கொள்ளலாம். இந்த முறையில் நாம் நெய்யத்து வைத்து ஓதும்போது அல்லாஹு தாலா அந்த மூமினுடைய ஹயரான எந்த ஒரு தேவையும் கண்டிப்பாக பூர்த்தி செய்து தருவான். பல அனுபவங்கள். எந்த ஒரு மாதத்திலும் சலவாத்து நாம் ஓதும் போது அதற்கு அதிக மகத்துவமும் அதிக சிறப்பும் இருக்கிறது. இந்த ஒரு மாதத்தில் நீங்க இந்த சலவாத்தை ஓத தொடங்குகின்றீங்க. அது அடுத்த மாதத்தில் உங்களுக்கு போனாலும் சரி, ஓதி முடிக்க முடியாமல் அடுத்த மாதத்திற்கு சென்றாலும் சரி, உங்களுடைய கூலி எந்த இதிலும் குறையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்தால் அந்த ஒரு தேவை பூர்த்தி செய்வதற்கு இன்றைய தினத்திலிருந்து நீங்கள் இதை தொடங்கிக் கொள்ளுங்கள். மனதில் ஒரு நெய்யத்து வைத்து 1000 சலவாத்தை நாம் ஓதி முடித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு நெய்யத்து வைத்து இந்த தீ பரவக்கூடிய வேகத்தில் பதில் தரக்கூடிய இந்த சலவாத்தை நீங்க இன்று வெள்ளிக்கிழமையில் இதை ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். 1000 சலவாத்தை நீங்கள் எப்படி உங்களுக்கு எவ்வளவு நாள் ஓத முடியுமோ அந்த முறையில் நீங்கள் ஓதி முடித்துக் கொள்ளுங்கள். ஆனால் இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், கண்டிப்பாக இந்த நெய்யத்து வைத்து சலவாத்தை ஓதுகின்ற அந்த அடியான் 5 நேர தொழுகையும் தொழுதிருக்க வேண்டும்.
இவ்வளவு நாளில் நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேல் நான் சலவாத்தை ஓதி மதினாவிற்கு அனுப்புவேன் அப்படின்னு ஒரு நெய்யத்தை வைத்து நீங்கள் உங்களது எந்த தேவையோ அதை நெய்யத்தாக வைத்து நீங்கள் ஓதிவிடுங்கள். இப்போ இன்றைய தினத்தில் வெள்ளிக்கிழமையில் நாம் தொடங்குவது ஒரு சிறப்பான ஒரு விஷயமாகும். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை இன்றைய தினத்தில் உங்களுக்கு தொடங்க முடியவில்லை என்றால் இன்ஷா அல்லாஹ் நாளை மகரிப்பை தொழுதுவிட்டு நீங்கள் இந்த சலவாத்தை ஓத ஆரம்பித்துக் கொள்ளலாம். இனி அந்த சக்தி மிகுந்த சலவாத், அல்லாஹும்ம ஸல்லி ஸலாத்தன் காமிலத்தன் வஸல்லிம் சலாமன் தாமன் அலா சய்யிதினா முஹம்மதன் அல்லதி தன்ஹலு பிஇல் உகத் வ தன்ஃபரிஜு பிஇல் குரப் வ துக்லா பிஇல் ஹவாயிஜ் வ துனாலு பிஇல் ரஆயிப் வ ஹுஸ்னுல் ஹவாத்திப் வ யுஸ்தஸ்கல் கமாமு பி வஜ்இல் கரீம் வலா ஆலிஹி வ சஹபிஹி ஃபி குல்லி லம்ஹத்தின் வ நஃப்ஸின் பி அததி குல்லி மாலூமின் லக். இந்த சலவாத்துடைய சிறப்பு என்பது எல்லாருக்குமே தெரியும். ஒரு மோமினான பிறந்த எல்லாருக்குமே தெரியும். இதனுடைய சிறப்பை சொல்ல அளவே கிடையாது. இனி எந்த ஒரு தேவை இல்லை என்றாலும் கூட இன்று மஹரிப்பை தொழுதுவிட்டு 100 முறை இந்த சலவாத்தை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கள். 1000 சலவாத்தை ஓதி முடிப்பதற்கு நமக்கு அவ்வளவு சிரமம் ஒன்றும் இல்லை. இது புனிதமான ஒரு மாதம் என்பதால் கண்டிப்பாக இந்த சலவாத்துடைய சிறப்பும் இந்த மாதத்துடைய சிறப்பும், அதுவும் இன்று புனிதமான ஒரு வெள்ளிக்கிழமை, இந்த நாளில் நாம் தொடங்கும் போது நமக்கு வேகத்தில் பதில் கிடைக்கும். அல்லாஹு தாலா நம் ஒவ்வொருவருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். இன்னும் சொல்ல போனால் ஒரு நாளிலேயே 1000 சலவாத்தை நாம் ஓதிவிடலாம். ஆனால் நீங்கள் 1000 சலவாத்தை ஒரே நாளில் ஓதணும்னு கிடையாது. நியத்து வைத்து சிறிது சிறிதாக ஒரு ஹாஜத்தை மனதில் வைத்து நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த மாதத்தின் ஒரு பரக்கத்து கொண்டும் இந்த சலவாத்துடைய ஒரு பரக்கத்து கொண்டும் நீங்கள் வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய இந்த நாளுடைய ஒரு பரக்கத்து கொண்டும் உங்களுக்கு நடக்காமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு தேவை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, மலை போல் அது பெரியதாக இருந்தாலும் சரி, கோடிக்கணக்கான கடனில் மூழ்கி நீங்கள் இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு தேவையை ரப்பு பூர்த்தி செய்து தருவான். அப்போ இன்றைய தினத்தில் மகரிப்புடைய தொழுகையை தொழுதுவிட்டு கண்டிப்பாக ஒரு 100 தடவை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.